இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்கள் கிறிஸ்துமஸ் நாட்களாக இருக்கிறபடினால் நாங்கள் உலகத்தை பார்க்கிற போது எல்லா ஜனங்களும் ஒரு பரபரப்பான ஒரு ஆயத்தத்தோடு அவர்கள் காத்திருக்கிறார்கள். தங்களோட வீடுகள் அலங்காரம் பண்ணுவதாக சரி, அல்லது பரிசு பொருட்களை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பது, உதவி செய்வது, இப்படி பலதரப்பட்ட காரியங்களுக்காக அவர்கள் ஆயத்தம் பண்ணி கொண்டு அதுக்காக பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களை பாருங்க, நாம் நம்முடைய வீடுகளை நாங்கள் கிறிஸ்துமஸ் அலங்காரம் செய்கிற போது ஒரு காரியத்தை நிச்சயமாக வைப்போம். அது என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எப்படி பிறந்தாரோ, அவர் ஒரு மாட்டு தொழுவத்திலேயோ அல்லது ஆட்டு தொழுவத்திலேயோ அது ஏதோ ஒரு காரியத்தில் அவர் எப்படி இந்த உலகத்தில் ஒரு ஏழை கோலமாக பிறந்தார் என்பதை காண்பிக்கும் பொருட்டாக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா, கட்டாயமாக கிறிஸ்துமஸ் மரத்தடியிலே அந்த ஒரு அலங்காரத்தை செய்வோம். ஆம் பிரியமானவர்களை பாருங்கள், ஆண்டவர் இந்த உலகத்தில் ஒரு ஏழை கோலமாக பிறந்தாலும் ஆனா அவர் எப்படிப்பட்ட தேவனாக இருந்தார் என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு ஒரு வசனத்தை வாசித்து எங்களுடைய தியான பகுதிக்குள்ளே நாங்கள் கடந்து செல்வோம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆமென். ஆம் பிரியமானவர்களை பாருங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் உள்ள தேவன் என்று சொன்னால், அவர் அதிசயமான தேவன், ஆலோசனை கர்த்தா, சமாதானத்தின் பிரபு, மகிமையின் தேவன். இப்படி பராக்கிரமம் உள்ள வல்லமையுள்ள மகிமையான தேவன் தான் எங்களை நேசித்தபடினாலே இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் அவர் அன்பு வைத்தபடினாலே தான் அவர் இந்த உலகத்திலே ஒரு ஏழை கோலமாக பிறந்து அந்த அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களை பாருங்கள், அவர் இந்த உலகத்தில் ஏழை கோலமாக பிறந்தாலும் இந்த உலகத்தை எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரோ, நமக்காகத்தான் அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் இந்த உலகத்துல வந்து எங்களுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடும் எழுந்தார். அதற்கு பிற்பாடு கூட நம்மளையோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக நம்மளை பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நமக்கு என்னென்ன காரியம் வேண்டுமோ என்பதை அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அவர் செய்து கொண்டு எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நான் ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்றால், இந்த உலகத்தில் அவர் ஏழை கோலமாக வந்தது நிச்சயம். வேதத்தில சொல்லப்பட்ட பிரகாரமாக அவர் இந்த உலகத்திலே பிறப்பார் என்று சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி அவர் இந்த உலகத்திலே பிறந்தார், அவர் வந்தார். அதே போலதான் இன்னொரு தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் அவர் எப்படி வந்து போனாரோ திரும்பவுமாக மறுபடியுமாக அவர் இந்த உலகத்தில் வரப்போகிறார். அதுக்காக நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக உறுதியாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, அவர் இந்த உலகத்தில் இருக்கிற போது அவர் எங்களை நேசிக்கிற தேவனாக, எங்களுக்கு கிருபை உள்ள தேவனாக, எங்கள் மீது அன்புள்ள தேவனாக, இரக்கம் உள்ள தேவனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா அவர் மறுபடியுமாக இந்த உலகத்துக்கு அவர் வருகிற போது, எங்களை சந்திக்கிற போது அவர் எப்படிப்பட்டவராக வருவார் என்று சொன்னால், அவர் நீதி உள்ள தேவனாக, நீதி உள்ள நியாயாதிபதியாக அவர் இந்த உலகத்தில் வருகிற போது அவருக்கு முன்பாக எங்களால் நிற்க கூட முடியாது. அந்த நேரத்தில் அவரிடத்தில் கிருபையோ அவரிடத்தில் அன்போ காணப்படாது. அவரிடத்தில் ஒன்று மாத்திரம் காணப்படும். அவர் நீதி உள்ளவராக, நியாயம் விசாரிக்கிற தேவனாக அவர் இந்த உலகத்திலே வருவார். எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் கிறிஸ்துமஸ் நாட்களை கொண்டாடுவது சந்தோஷமா இருப்பது நல்ல விஷயம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை மறந்துடவே கூடாது. ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்தது நிச்சயம் என்றால், அது உண்மை என்று சொன்னால், அவர் நிச்சயமாக மறுபடியும் எங்களை சந்திக்க வருவார். அதுக்கு நான் ஆயத்தம் உள்ளவனாக, அதுக்கு நான் ஆயத்தம் உள்ளவளாக இருக்க வேண்டும். அதற்காக நான் பிரயாசப்படணும், அதற்காக நான் வாழ வேண்டும், அதற்காக என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த கிறிஸ்துமஸ் நாட்களை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்களை நாங்கள் நினைவு கூர்ந்து செயல்படுவோம். நிச்சயமாக ஆண்டவர் வருகிற போது அவருக்கு முன்பாக நாங்கள் பரிசுத்தத்தோடு நிற்கிறவர்களாக கர்த்தர் எங்களை மாற்றுவார். எனவே பிரியமான இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவருடைய வருகையை மறந்துடாத அதற்காக ஆயத்தப்படுவோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.